வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம். எல்லோருக்கும் வணக்கம். கடந்த பத்து வருடங்களாக திருப்பூர் மகாலட்சுமி சுவாமிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வரும் ஆன்மீகவாதியான கொல்லம் ராமானந்த சுவாமிகள் அவர்கள் திருப்பூர் மகாலட்சுமி ஆலயத்திற்கு வருகை தந்திருந்தார். அவர் நம்முடன் தனது ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். வாருங்கள், அவரிடமே கேட்போம். வணக்கம் ஐயா, எங்கிருந்து வர்றீங்க? உங்க சொந்த ஊர் எது? உங்களை பத்தின அறிமுகம் செஞ்சுக்குங்க.
வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ். நான் பிறந்த ஊரெல்லாம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர். நான் அங்கிருந்து போய் நாற்பது வருஷம் ஆகுது. கேரளா கொல்லம் ஜில்லா சபரிமலை பக்கத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி கால் முடியாமல் நான் இந்த காவி உடையை உடுத்துட்டு எல்லா கோயிலு குளமும் இந்தியா பூரா சுற்றிக்கிட்டு இருந்தேன். நான் இப்போ சன்னியாசி அல்ல, சும்மா சாதாரணமாக அதுதான் நான் போயிட்டுருக்கேன். அப்படி அப்போ போயிட்டு இருக்கும்போது ஒரு சாமி மகாலட்சுமி கோயிலுக்கு ஆடி அமாவாசைக்கு கூட்டி வந்தார். கூட்டி வந்து நான் அன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை பூஜையில் வந்து பங்கெடுத்தேன். அப்போல்லாம் எனக்கு கால் முடியாது. மாதா அமிர்தாம்மா ஆஸ்பத்திரியில் அஞ்சு வருஷம் ட்ரீட்மெண்ட் பார்த்து நடக்க முடியாமல் இந்த மகாலட்சுமி கோயிலுக்கு வந்த பின்னாடி தான் நான் காசி அயோத்தியில் போகும்படி நமக்கு அம்மாவை காசியில் போயிட்டு வந்தேன். வந்து மகாலட்சுமியுடைய சாமியுடைய அனுகிரகத்தினால தான் நான் இப்போ அயோத்தி, காசி, அலகாபாத், ராமேஸ்வரம் எல்லாவுடைய நம்ம காசி எல்லாம் போயிட்டு வந்து நம்ம மகாலட்சுமியுடைய சாமியுடைய அனுகிரகத்தினால தான் போயிட்டு வந்தேன். அதுக்கு முதல்ல நான் எனக்கு போகிறதுக்கு நமக்கு வழி காமிக்கல மகாலட்சுமி. இப்போ மகாலட்சுமி தான் நமக்கு துணையாக இருந்து நல்லா வந்து இப்போ மகாலட்சுமி கோயிலில் தான் இருக்கிறேன்.
நீங்கள் சன்னியாசி ஆனப்புறம் எத்தனையோ ஆன்மீக ஆலயங்களுக்கு போயிருப்பீங்க. மற்ற ஆலயங்களுக்கும் இந்த திருப்பூர் மகாலட்சுமி ஆலயத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? நீங்கள் என்ன உணர்ந்திருக்கிறீங்கிறத பக்தர்களுக்கு சொல்லுங்கள்.
நான் சன்னியாசி ஆகணும்னு ஆசிரமம் கோயிலில் போயிருக்கேன். சன்னியாசி ஆயின பின்னாடி திரும்ப கோயில்களில் போயிருக்கேன், ராமேஸ்வரம் எல்லாம் போய். ஆனால் மகாலட்சுமி சொன்ன நம்மளுக்கு அப்போ தான் புரிஞ்சுது. மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதம்னு சொன்ன மகாலட்சுமி நான் இது வரைக்கும் எங்கள் அம்மாவை கூட நான் பார்த்ததில்லை. அதனால் அம்மாவா மா மாதா பிதா குரு தெய்வம் அம்மா மாதிரி மகாலட்சுமி எனக்கு துணையாக இருந்து நான் அயோத்தியாவில் போய் நல்லபடியாக எல்லா இன்னும் அடுத்த யாத்திரையும் போ புறப்படும் அமர்நாத் யாத்திரை கூடி மகாலட்சுமி கூட்டி போகணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அது வந்து வந்து கல்கி அவதாரத்துடைய நம்ம மகாலட்சுமி சுவாமி தான் நம்ம துணையாக இருந்து எல்லாமே வழிகாமிச்சிட்டே இருக்கிறார்.
திருப்பூர் மகாலட்சுமி சுவாமிகளோட உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள். நீங்கள் என்ன உணர்ந்திருக்கிறீங்கிறத மக்களும் தெரிஞ்சுக்கோணும்.
மகாலட்சுமி சாமின்னு சொன்னால் மகாலட்சுமி கல்கி அவதாரம் சொன்னால் யாருக்குமே தெரியாது. கூடிய சீக்கிரத்தில் கல்கி அவதாரம் உடனே வரும். அது இப்போ தான் மக்களுக்கெல்லாம் புரியும். இது வரைக்கும் மக்களுக்கு கல்கி அவதாரம் என்னான்னே தெரியாது. ஆனால் கல்கி அவதாரம்னா ஒரு ஜோதி மாதிரி தான். ஒரு ஜோதி ரூபத்தில் தான் கல்கி அவதாரத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி தான் நம்ம சாமி மகாலட்சுமி சாமி ஜோதி ரூபத்தில் தான் நான் இது வரைக்கும் பார்த்துட்டு வரேன்.
வட இந்தியாவிலிருந்து க கம்பேர் பண்ணுறப்போ தென்னிந்தியாவில் ஆன்மீகம் வளர்ந்துருக்குதா?
ஆன்மீகம் வளருதுன்னா நம்ம வடநாட்டுக்கெல்லாம் போனால் இந்த காவி உடையை பார்த்தா மகாராஜ் மகாராஜன்னு எவ்வளோ மரியாதையை கொடுக்குறாங்க. இந்த ஆன்மீகம் தமிழ்நாட்டில எல்லாம் வந்து அது அவ்வளோ மரியாதைக்கு கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வந்து போயாங்கிற வாயாங்கிற நான் காவி உடையை பார்த்துக்கிட்டு ஆனால் வி விவேகானந்த சுவாமி சொல்லியிருக்கார், காவி உடை ஒரு அக்னி மாதிரி. இந்த காவி உடையை பார்த்தா கையெடுத்து வரணும். சன்னியாசி மாதிரி காவி உடையை உடுத்து இப்போ எல்லாருமே உடுத்துக்கிறாங்க. யார் சன்னியாசி யார் இதில் கண்டுபிடிக்க முடியல. அந்த நிலைமைக்கு தான் இப்போ தமிழ்நாடெல்லாம் போயிட்டுருக்குது.
கலியுகத்தில் கல்கி அவதாரம் வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. அவர் தென்னிந்தியாவில் தான் கல்கி அவதாரம் வருவாருன்னு சொல்லி எத்தனையோ தீர்க்கதரிசிகள் சொல்லியிருக்கிறாங்க. கல்கி அவதாரத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கல்கி அவதாரம் வந்து இந்த அதர்ம தர்மம் எல்லாம் குறைய குறைச்சிடும். இந்த கல்கி அவதாரம் வந்தால் உடனே எல்லாமே அந்த குறைச்சிடும். இந்த அதர்மெல்லாம் நின்று போயிடும். அது கூடிய சீக்கிரத்தில் வரதான் போகுது கல்கி அவதாரம். இப்போ வந்து தர்மம் கிடையாது, அதர்மம் தான் கூடி போச்சு.
உண்மையான ஆன்மீகம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சன்னியாசிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? சன்னியாசிகள் எப்படி இருக்கணும்?
சன்னியாசியாக இருந்தால் எதுவுமே சன்னியாசி ஆசைப்படக்கூடாது. ஒரு குருகிட்ட இருந்து சன்னியாசி சேகரித்தால் நம்ம எதுவுமே மண்ணாசை பொன்னாசை எதுவுமே இருக்கக்கூடாது. யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது. சன்னியாசின்னு சாப்பாடு வஸ்திரம் ரெண்டு தான் சன்னியாசிக்கு தேவை. வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்கணும். செய்யறதுக்கு தான் நம்ம சன்னியாசியை. விவேகானந்த சுவாமி அமெரிக்கா லண்டன் இடத்துக்கு போனார் ஆன்மீகத்தை பரப்புறதுக்காக. அது அந்த இது அந்த காவி உடையை உடுத்துட்டு நம்ம மக்களை ஏமாற்றக்கூடாது. எல்லாத்துக்கும் நம்ம நல்லது செஞ்சு கொடுக்கணும். ஆன்மீகத்தை எடுத்து சொல்லணும் மக்களுக்கு. ஒரு வீடுகள் எல்லாம் போய் ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கணும். அதுதான் சன்னியாசியுடைய பிரார்த்தனை தியானம். அதுதான் சன்னியாசியுடைய.
நீங்கள் மக்களுக்கு என்ன விதமான அனுபவத்தை சொல்ல நினைக்கிறீங்க? நீங்கள் சன்னியாசியாக இத்தனை வருஷம் இருந்திருக்கிறீங்க, உங்களோட அனுபவத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க.
மக்களுக்கு மக்களுக்கு வந்து நான் வந்து இப்போ ஒரு பக்கம் இந்த கன்னியாகுமரி நாகர்கோயில் எல்லாம் நம்ம வந்து நான் போய் வீடுகளில் போய் ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணணும். அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்க மாதா பிதா குரு தெய்வம் அவங்கள தான் கடவுள். அவங்களையும் நல்லபடியாக முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அப்பா அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்க, நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. கோயில் குளத்துல எல்லாம் போய் நல்லா தானம் தர்மம் செய்யுங்க, அதுதான் நல்லது. தா தானத்தில் சிறந்தது அன்னதானம், வஸ்திர தானம். அதுபோல் தானம் செய்யுங்க. தானம் செஞ்சால் நல்லது கிடைக்கும்னு நம்ம எல்லா வீடுகள்லையும் போய் சொல்லுவோம். அதான் சன்னியாசியுடைய வாழ்க்கை.
இல்லறத்திலிருந்து நீங்கள் சன்னியாசி ஆயிருக்கிறீங்க. ஒரு சிலர் வந்து சன்னியாசினாலே திருமணம் ஆகாம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சன்னியாசி ஆகிறதுக்கு என்ன தகுதி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படி ஒன்று இல்லை. இப்போ குடும்பத்திலிருந்து கூட சன்னியாசியாக போகலாம், வானப்பிரஸ்தம் சன்னியாசியாக போகலாம். நமக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆன பின்னாடி நம்ம வீட்டில் நம்மளுக்கு சாம்பத்தியம் கம்மியாக போகிறதுனால நம்ம யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு இறைவன் நம்மளை கூப்பிட்டு போகிறார். குரு.
ஐயா, நீங்கள் எத்தனையோ ஆன்மீகவாதிகளை தரிசிச்சிருப்பீங்க. திருப்பூர் மகான் ஸ்ரீ மகாலட்சுமி சுவாமிகளை பற்றி சொல்லுங்க.
நான் எல்லா ஆன்மீக மாதிரி எல்லா ஆசிரமங்களும் கோயில்களில் போனேன். ஆனால் திருப்பூர் மகாலட்சுமி கோயிலுக்கு வந்தப்போ நமக்கு எல்லா இதுடைய அனுகிரகம், ஆனால் கல்கி அவதாரத்துடைய இதெல்லாம் நமக்கு இங்கே வந்து தான் அனுபவமே கிடைச்சது. அதனால தான் நான் அடிக்கடி மகாலட்சுமியுடைய கோயில் எந்த கோயில் எங்கே யாத்திரை போனாலும் மகாலட்சுமி பார்க்காம போக மாட்டேன். அதுதான் நம்முடைய இது. அதனால் மகா கல்கி அவதாரம் போல் நம்ம சாமிக்கு மகாலட்சுமி சாமிகள் வாழ்க வாழ்க, சத்தியம் ஜெயிப்பது நிச்சயம். வாழ்க.
உங்கள் அனுபவங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி ஐயா.